இறைவன் தரிசனம் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நாம் காண இருப்பது அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான அருட்திரு மூர்க்கநாயனாரின் குரு பூஜை ஆகும். இது கார்த்திகை மாதம் மூல நட்சத்திரம் அன்று கொண்டாடப்படுகிறது. இவர் திருவேற்காட்டில் பிறந்து செல்வந்தராக வாழ்ந்து இறைவன் அடியவர்களுக்கு அமுது படைப்பதை ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு அகமகிழ்ந்து தொண்டாற்றினார். ஒரு காலகட்டத்தில் இவரிடம் உள்ள செல்வங்கள் கரைந்துவிட்டன. பின்பு இவர் இளமை காலத்தில் கற்ற சூதாட்டத்தினை கொண்டு பொருளீட்டி இறைவன் அடியவர்களுக்கு அமுது படைக்கலானார். பின் அவ்வூரில் அவரிடம் சூதாட யாரும் இல்லாததால் சிவாலயங்களை தரிசித்து கொண்டே வந்து கும்பகோணத்தை அடைந்தார். அங்கு அவர் சூதாட்டத்தில் ஈடுபட்டு முதலில் தான் தோற்று பின்பு சூதாட்டத்தில் ஈடுபவர்களிடமிருந்து பொருளை சம்பாதித்து அதனை கொண்டு இறைவன் அடியவர்களுக்கு அமுது படைக்கலானார். அந்த பொருட்களை கொண்டு இறைவன் அடியவர்களுக்கு மட்டுமே அவர் செலவு செய்தார். இதனால் அகமகிழ்ந்து இறைவனால் அவர் ஆட்கொள்ளப்பட்டார். திருவேற்காட்டில் பிறந்து கும்பகோணத்தில் சிவபதம் அடைந்த மூர்க்கநாயனாரின் குரு பூஜையை இன்று நாம் ஸ்ரீ ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில் கண்டு கொண்டிருக்கிறோம். வந்து வழிபடுங்கள், பலன் பெறுங்கள், நலன் பெறுங்கள், நன்மைகள் பெறுங்கள். நன்றி, வணக்கம்.